ஒரு நிமிஷம் ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத குரு நினைவாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் சம்பத்தவரது காரிகாலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கீழமேல்குடி மாவீரன் மருது நினைவாக வாகுடி VG Spartans நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசின நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Kerungakottai KTR groups JK RV சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீர விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த கள்ளர் வலசை மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது. துடிதுடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்ட வீர் விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் குரு நினைவாக சிவகங்கை நகர் சம்பத்தவரது காரி காலை. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கீழமேல்குடி மாவீரன் மருது நினைவாக வாகுடி VG Spartans நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? எப்படியும் அந்த காளையை பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மருது நினைவாக VG Spartans நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது
வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
அறிவு மிக்க வீரர்களா? சத்தமில்லா ஆட்டம் வீர விரைந்து இயங்கும்.
அக்கா, அந்த லேடிஸ் இங்க இப்ப கீழே இருக்கீல்ல, அப்படியே தயவு செய்து எல்லாம் மேல வந்துருங்க. தயவு செய்து எல்லாரும் மேல வந்துருங்க. லேடிஸ் பூரா மேல வந்துருங்க. கோச்சுக்கிறாய், தயவு செய்து எல்லாரும் மேல வந்துருங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கிருங்காக்கோட்டை KTR groups மற்றும் JK army சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருமங்கலம் வழக்கறிஞர் பி ஜீவிதா நாச்சியார் சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை எதிர்கொள்வதற்காக அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கள்ளக்குடி செலியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் இருந்திருக்கப்ப சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்?
வெல்ல மாட்டினுடைய அண்ணே வாழ ஒரு ஆளு அப்ப வாழ ஒரு ஆளு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி துணையோடு VG Spartan நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.